வணக்கம் நண்பர்களே. இலங்கை ஜனாதிபதி தேர்தல். தற்போது இருக்கும் ஜனாதிபதி திரு ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஒரு எதிர்கா எதிர்பாராத களச்சூழல் காரணமாக ஜனாதிபதி ஆனார். அது எல்லோருக்கும் தெரிந்த கதை என்பதால் அதற்குள் நான் போக விரும்பவில்லை. ஆனால் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஜனாதிபதி ஆகும் பொழுது அந்த நாட்டினுடைய பொருளாதார நிலை, அந்த இலங்கை நாணயத்தின் சர்வதேச மதிப்பு, தொழில்களின் நிலை, உள்ளூர் தொழில்களின் நிலை என்று பல்வேறு இடங்களில் ஒரு மிகப்பெரிய எதிர்மறை தாக்கங்கள் இருந்தன. அவர் கடும் சவால்களோடு தான் அவர் ஜனாதிபதியாக பதவியேற்றார், அதிபராக பதவியேற்றார். அவர் பதவியேற்ற பொழுது அவருக்கு இருந்த அரசியல் நெருக்கடிகள் என்பதை கடந்து அவருக்கு பொருளாதார சவால்கள் நிறைய காத்திருந்தன. கடன்கள், அந்த நாடு வாங்கிய கடனுக்கு கட்ட வேண்டிய, திருப்பி செலுத்த வேண்டிய பணம், வட்டி, உள்நாடு உள்நாட்டு தொழில்கள் நலிவடைந்து போன நிலை, அந்த நாட்டினுடைய நாணயத்தின் மதிப்பும் குறைந்திருந்தது. இந்த கடும் சூழலில் பதவியேற்ற திரு ரணில் விக்ரமசிங்கே அவர்கள், நான் நேரடியாக சாட்சியாக ஒன்று கூறுகிறேன். நான் இலங்கைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டினுடைய பிற்பகுதியில் செல்ல ஆரம்பித்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டுகளில் பல முறை இலங்கை சென்றிருக்கிறேன். மிக கண்கூடாக நான் கண்ட ஒரு விஷயம், அங்கு டாலர் கையிருப்பு அதிகமானது, நாணயத்தின் மதிப்பு கூடியது. இலங்கை நாணயத்திற்கான மதிப்பு கூடியதை நான் கண்கூடாக பார்த்தேன். அங்கு நடைமுறை செலவுகள் என்று சொல்கிறார்கள் அல்லவா, நான் ஒரு வங்கி பொருளாதாரமோ சந்தை பொருளாதாரமோ அங்கு மிகப்பெரிய கம்பெனிகளுடைய வளர்ச்சி விகிதமோ இதையெல்லாம் குறிப்பிட்டு ஆராயும் அளவுக்கு நான் வல்லுநர் அல்ல, பொருள் பொருளாதார நிபுணரோ வல்லுநர் அல்ல. ஆனால் சாமானியர்களின் வாழ்க்கை எப்படி மாறியது, பொருளாதார ரீதியாக எப்படி பாதிக்கப்பட்டிருந்தார்கள் இலங்கை இலங்கை வாசிகள், அது தமிழ் தமிழர்களாக இருக்கட்டும் சிங்களர்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் எப்படி பாதித்து பாதிப்படைந்திருந்தார்கள், எவ்வளோ பேர் நாட்டை விட்டு வெளியேறி கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலும் மிக மிக நம்பிக்கையோடு நான் கூறிய ஒரு வாக்கியம், ஒரு வார்த்தை என்னவென்றால், இந்த நாடு நிச்சயமாக தன்னுடைய நிலையிலிருந்து மீண்டெழும். காரணம், அந்த நாட்டினுடைய மதிப்பு மிகுந்த மக்கள், the human value, கலாச்சாரம், கல்ச்சரல் வேல்யூடு பீப்புள், இவர்களுக்கு நிச்சயம் அந்த நாட்டினுடைய இயற்கை வளங்கள் இவைகளெல்லாம் அந்த நாட்டை நிச்சயமாக மறு சிறைப்பு கொண்டு வரும் என்று நான் கூறினேன். இப்பொழுது அந்த நாட்டினுடைய சிறு தொழில்கள் பாதிப்படைந்து, ஏனென்றால் ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் என்ப வலுவாக இருக்க வேண்டும் என்றால் அந்த நாட்டினுடைய கு சிறு குறு தொழில்கள் மிக சீராக நடக்க வேண்டும். அவர்கள் இப்போ உதாரணத்துக்கு ஓடு தயாரிக்கும் ஒரு தொழிற்சாலை, வீட்டுக்கு மேலே கூரை போடுற ஓடு, அதை நான் பிபிசியினுடைய ஒரு காணொலியில் பார்த்தேன். அந்த தொழில் பண்ணுறவர் மிக அதிக விலை கொடுத்து அதிக பொருள் செலவு செய்து தயாரித்த ஓடுகளை வாங்க ஆள் இல்லாமல் அந்த ஃபேக்டரியே மூடியாச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி சொன்னார். மற்றும் சில வே சில வேலை வாய்ப்புகள் குறித்து இளைஞர்களிடம் கேட்டார்கள். அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் படித்திருக்கிறோம், ஆனால் எதிர்காலத்தில் நிர்ணயிக்கக்கூடிய பொருளாதார வலிமை எங்களிடம் இல்லை என்றுதான் கூறுகிறார்கள். டாலர் கையிருப்பு கூடியிருக்கலாம், இந்த இலங்கை நாணயத்தினுடைய மதிப்பு கூடியிருக்கலாம், ஆனால் அங்கு பொருளாதாரம் இன்னும் ஒரு சவாலாகவே இருக்கிறது. இந்த சவாலிலிருந்து இலங்கையை மீட்டு கொண்டு வருவதற்கான முழு தகுதியும் தற்போது அதிபராக இருக்கக்கூடிய திரு ரணில் விக்ரமசிங்கே அவர்களால் மட்டும் முடியும் என்று எனக்கு தோன்றுகிறது. காரணம், அவர் பதவியேற்ற பின்பு அவர் எல்லா விதமான சவால்களையும் ச சமாளித்தார். உதாரணமாக அரசியல் நெருக்கடி, ஸ்திரத்தன்மையற்ற அரசாங்கம் என்ற பெயரை நீக்கினார். கடன்களில் தவித்த கடனில் தவித்த அந்த நாட்டினுடைய அந்த நாட்டுக்கு கடன் கொடுத்த சர்வதேச நிதி ஆணையம் மற்ற நாடுகளும் சென்று பேசினார். அந்த கடனுடைய கால நீட்டிப்பை செய்தார். இன்னும் சொல்லப்போனால் அங்கு டூரிஸ்ட், அதாவது டூரிசம் வருவதற்கு சுற்றுலா பயணிகளுடைய வருகையை அதிகரிக்க செய்தார். அவருடைய சீரை சீரமைப்பு, பொருளாதார சீரமைப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்றால் அவருக்கு நாம் போது போதிய அவகாசம் அளிக்க வேண்டும். அதை அவர் மட்டுமல்ல, எந்த நாட்டிற்கும் அது பொருந்தும். நான் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய தீவிரமான ரசிகனோ இல்லை அவர் அவரை கட்சியை சார்ந்தவனோ இல்லை அவர் ஏதாவது கட்சியில் இருக்காருன்னு தெரியாது, அப்படி சார்ந்தவனோ இல்லை. அந்த நாட்டை மிக உன்னிப்பாக கவனித்து அடிக்கடி நான் பிரயாணம் செய்து நான் அவதானித்த அந்த விஷயங்களை உங்களோடு பரிந்து பகிர்ந்து கொள்கிறேன். அதனால் ரணில் விக்ரமசிங்கே அவர்களை மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பொருளாதார சிக்க பொருளாதார நிலையை உயர்த்துவதற்கும் இன்றைய இலங்கை இளைஞர்களின் வாழ்வை சிறப்படை செய்வதற்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்று இலங்கை வாசிகளை கேட்டுக்கொள்கிறேன். என் வாக்கு, என்னுடைய பேச்சும் வாக்கும் உங்களுக்கு பிடித்திருக்குமே ஆனால் வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.